நம்ம வீணா இல்ல, வீணா லாஃபிங் புத்தா சிலை கேட்டுக்கிட்டு இருந்தா. அதான் இன்னைக்கு பார்த்தேன், சரின்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
நைஸ் பெரியப்பா.
அட பாவிங்களா, ஏன் பொழப்பே இங்க சிரிப்பா சிரிக்குது. நான் எப்ப லாஃபிங் புத்தா கேட்டேன்? எல்லாம் என் தலையெழுத்து.
சித்தப்பா, சித்தப்பா, இந்த கிஃப்ட் யாருக்காக வாங்கிட்டு வந்தீங்க?
என்னடா சும்மா இரண்டா.
சரி.
என்னம்மா வீணா, கேட்டல?
ஆ ஆமா ஆமா, நான் தான் ஆசைப்பட்டு கேட்டேன். ரொம்ப thanks மாமா.
இந்தம்மா வாங்கிக்கோ.
பிரியா, இதெல்லாம் சரியா? வீணாக்காவுக்கு மட்டும் என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி கொடுக்குறீங்க. ஆனா ஏன் கிட்டையும் சத்யாக்கா கிட்டையும் ஏதாச்சும் வேணுமான்னு எப்பயாவது கேட்டிருக்கீங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு எல்லாருமே சமந்தான்.
ஆ ஆமாமா, எல்லாருமே எங்களுக்கு சமந்தான்.
சரி சரி அகிலா, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை.
சரிங்க.
பெரியய்யா இருங்க, அதுக்குள்ள போன எப்படி? நீங்க எங்களுக்கு தான் வாங்கி கொடுக்கல, அட்லீஸ்ட் வீணாக்காவுக்கு வாங்கி கொடுத்த அந்த கிஃப்டையாவது காட்டலாம்ல. அத பார்த்தாவது நாங்க சந்தோஷப்படுவோம்.
ம்.
நாங்க அந்த லாஃபிங் புத்தாவை பார்த்ததே இல்ல, எங்களுக்கும் காட்டுங்க பெரியய்யா.
இதுக்குள்ள என்ன கருமத்தை வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
ஆமா மாமா, கிஃப்ட் எப்படி இருக்குன்னு நாங்களும் பார்க்கலாமே.
நீங்க சொல்லுங்க வீணாக்கா, அப்பதான் பெரியய்யா கேப்பாரு.
என்ன எதுக்குடி இப்ப கோத்து விடுற? பெரிய மாமா வேற இப்ப வசமா மாட்டிக்கிட்டாரு, என்ன ஆக போதோ தெரியலையே.
கிஃப்ட இப்ப ஓபன் பண்ண வேண்டாமா, நாளைக்கு புதன்கிழமை. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு பாத்துக்கலாம்.
ஆமா ஆமா.
இல்ல இல்ல, இது போங்க ஆட்டம். நாங்க இப்பவே பார்க்கணும். எனக்கு இப்பவே அந்த சிரிக்கிற புத்தாவை பார்த்து சிரிக்கிற போலயே இருக்கு.
ப்ளீஸ் பெரியய்யா, கிஃப்ட் காட்ட சொல்லுங்க, இல்லனா நான் அழுதுருவேன்.
வீணா நீ ப்ளீஸ் கிஃப்ட் பாக்ஸை ஓபன் பண்ணுங்க. துர்கா அடம் பிடிச்சிட்டா அவ்வளோதான். உங்களுக்கு தான் அவளை பத்தி நல்லா தெரியும்ல.
ஆமா ஆமா, உன்னை விட அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். எதுக்கு இப்ப ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கா?
பாருங்க சின்னையா, வீணாக்கா என் ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்கல.
துர்கா வெயிட் பண்ண வெயிட் பண்ண சொல்றேன். அண்ணி
வீணாக்கா ஓபன் பண்றீங்களா இல்லையா?
ம், பண்றேன் பண்றேன்.
ஜனா, செத்தவன் என்னத்தை கொடுத்து விட்டானோ அதுக்குள்ள என்ன கருமம் இருக்கோ.
பாத்து பாத்து பிரி.
பாத்தியா உன்னால இங்க என்னென்ன கூத்து நடக்குதுன்னு?
அண்ணா, இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு எப்படின்னா தெரியும்? அண்ணா,
ஐயோ மாமா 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 பயமா இருக்கு மாமா. அத்தை அத்தை, ஐயோ ஐயோ மாமா மாமா, ஐயோ பயமா இருக்கு. ஐயோ ஐயோ மாமா, என்ன மாமா அது? இதுவா நான் கேட்டேன். அர்ஜுன் மாமா, அர்ஜுன் மாமா, புடிச்சுக்கோ.
ஐயோ என்னங்க? ஐயோ டேய் அர்ஜுன், தூக்கி போடுறாத.
போடுறா.
தூக்கி போடுறான்.
என்கிட்ட என்ன கொடுத்த? ஐயோ ஐயோ, இத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ அக்கா, தூக்கி போடுங்க அக்கா.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ
காவேரி, பயமா இருக்குடி.
ஐயோ, என் பொண்டாட்டி முதல் தடவை பார்த்தப்போ எப்படி சிரிச்சாலோ அதே மாதிரி சிரிக்குது.
நான் அந்த மாதிரி இருக்கேனா?
என்னப்பா?
ஐயோ,
தூக்கி போடியா பாவி.
நீயே வச்சுக்க.
ஐயோ,
அம்மா,
ஐயோ படு பாவி, அந்த பக்கம் தூக்கி போட விடுதானே, என் பக்கம் தூக்கி போட்டுட்ட. ஐயோ
தூக்கி போடுறி. ஏய் போடுறி கீழ.
போடுங்க, போடுங்க.
தூக்கி போடு.
ஐயோ அக்கா பயமா இருக்குக்கா.
ஐயோ
பெரியவரே, உங்ககிட்ட தூக்கி போடுற, புடிச்சுக்கோங்க.
ஏய், சை, சைலன்ஸ்.
என்ன பெரியய்யா, வீணாக்கா லாஃபிங் புத்தா கேட்டதுக்கு நீங்க லாஃபிங் மண்டவோட பிரசன்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமா பெரியப்பா, எப்படி பெரியப்பா உங்களுக்கு இப்படி ஒரு ஐடியா வந்துச்சு?
அது கிஃப்ட் வேணும்னு இவ டெய்லி தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தா. அதான் ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டுமேன்னு விளையாட்டுக்கு இதை நான் பிரசன்ட் பண்ணேன். ஆனா நீங்க தான் அவசரப்பட்டு ஓபன் பண்ணிட்டீங்க.
பெரியப்பா, நீங்க கொடுத்த கிஃப்ட் வீணா அன்னைக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் தான். குறிப்பா பெரியமாவும் அர்ஜுன் அண்ணா முகத்தையும் பார்க்கணுமே, இப்ப பார்த்தாலும் சிரிப்பு வருது.
ஐயோ போதும், நிறுத்துங்க, சிரிக்காதீங்க.
அகிலா வா போலாம்.
பெரியா, நீங்க ஆசையா வாங்கிட்டு வந்த கிஃப்ட விட்டுட்டு போறீங்களே, எடுத்துக்கோங்க.
போடி, இது வேற கிஃப்ட் கிஃப்ட்.
ஐயோ
போலாம், நீ போலாம் வாங்க.
ஆ
ஆ அத்தா போன். Good night.
ஆ சரிங்க. சீரியல்ல வந்த கார் நம்பரும் நம்ம கார் நம்பரும் ஒன்னா இருந்தது. சீரியல்ல பண்ணையாரும் அவர் தம்பியும் ரவுடியை பார்க்க போனாங்க. அதே மாதிரி அப்பாவும் பெரியப்பாவும் தனியா போயிட்டு வராங்க. எல்லாத்துக்கும் மேல சீரியல்ல பண்ணையாரும் அவரோட தம்பியும் கொண்டு வந்த மாதிரியே சேம் கிஃப்ட் பாக்ஸை இவங்களும் கொண்டு வராங்க. ஸோ சீரியல்ல வர்றது நிஜத்துலையும் நடக்குதுன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு? ம், பெரியப்பாவும் அப்பாவும் ஏதோ ஒன்று பண்றாங்களோ?
ஏங்க, எத்தனை முறை தான் உங்களுக்கு ஃபோன் பண்றது? ஏன் ஃபோன் எடுக்கல? இல்ல நான் கால் பண்றதை பார்த்துட்டு சைலண்ட்ல போட்டுட்டீங்களா?
ஏய், என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பேசாத. எங்க நிலைமை தெரியாம வார்த்தைய கொட்டாத. உன் போன் எடுக்கலன்னா குத்தமா என்ன? நானே கொஞ்ச நேரம் புத்தி பேதலிச்சு போய் இருந்தேன். அது தெரியாம எது எது பேசிட்டு இருக்க?
சரிங்க, உங்க நிலைமை சரியில்லை நான் ஒத்துக்கிறேன். ஆனா அத்தனை முறை நான் ஃபோன் பண்ணியும் எடுக்க முடியாத அளவுக்கு அப்படி என்ன தலை போற காரியம் உங்களுக்கு?
அகிலா, கொஞ்சம் அசந்திருந்தா தலைதான் போயிருக்கும். சில விஷயங்களை சொன்னா புரியாது. என் நிலைமையில நீ இருந்திருந்தா நீயே நீயே ஆடி போயிருப்ப.
ஏங்க, உங்க நிலைமை புரிஞ்சுதான் நான் போனே பண்ணேன்.
என்ன
நீங்க மட்டும் என் போன் எடுத்திருந்தா அந்த கிஃப்ட வீட்டுக்கு எடுத்துட்டே வந்திருக்க மாட்டீங்க.
என்ன சொல்ற அகிலா?
ஆமாங்க, நீங்க நம்ம பண்ண வீட்டுக்கு போகாம நான் தடுத்து நிறுத்திருப்பேன். அதுக்குதான் உங்களுக்கு அத்தனை தடவை நான் ஃபோன் பண்ணேன்.
அகிலா, உனக்கு எப்படி தெரியும் நாங்க பண்ண வீட்டுக்கு தான் போறோம்னு? உனக்கு உனக்கு எப்படி தெரியும்? கொஞ்சம் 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 விவரமா சொல்லு.
ஏன்னா இன்னைக்கு துர்கா சீரியல்ல அந்த மாதிரி ஒரு சீன் வந்துச்சு. அதுல பண்ணையாரும் அவளோட தம்பியும் சாண்டிய பார்க்க பண்ண வீட்டுக்கு போறாங்க. ஆனா அங்க சாண்டிக்கு பதிலா அந்த கௌரியோட அப்பா அம்மா இருக்காங்க. அந்த துர்கா சீரியல்ல வருது எல்லாமே நிஜத்துல நடக்குது. அத பார்த்து நாங்க எல்லாரும் ஷாக் ஆயிட்டோம். அதான் உங்களை எச்சரிக்க நான் ஃபோன் பண்ணேன். ஆனா நீங்க தான் எடுக்கல. என்னங்க, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க எதுக்கு சின்னவரை முறைக்கிறீங்க?
ஆ, உன் போனை எடுக்காததுக்கு காரணமே இவன் தான். அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. நீ மேல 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 சொல்லு.
நான் கேட்கறதுக்கு முதல்ல நீங்க பதில் சொல்லுங்க. துர்கா சீரியலை காட்டின மாதிரி உங்களுக்கும் நடந்துச்சா? நீங்களும் கௌரியோட அப்பா அம்மாவை பாத்தீங்களா? இங்க பாருங்க, உண்மைய சொல்லுங்க.
ஆமா அகிலா, நானும் ஜனாவும் கௌரியோட அப்பா அம்மாவை பண்ண வீட்டுல பார்த்தோம். ஆனா அவங்க ஏதேதோ பேசுனாங்க. அவங்க என்ன பேசுனாங்க, நாங்க என்ன பேசணும்னு எனக்கு எதுவுமே எதுவுமே ஞாபகம் இல்ல.
ஆமா, நீ கொஞ்ச நேரம் எந்த உலகத்துல இருந்தோம்னே தெரியல, ஒண்ணுமே புரியல. உயிர் தப்பிச்சா போதுன்னு ஓடி வந்தோம்.
அது எப்படிங்க? ஐயோ, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன கௌரியோட அப்பா அம்மா நம்ம பண்ண வீட்டுல இருப்பாங்க. ஐயோ கடவுளே, இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு.
ஐயோ அத்தை, மாமாங்க கௌரியோட அப்பா அம்மாவ மனுஷங்களா பாக்கல, பேயா பாத்திருக்காங்க.
பேயா?
நாம இருக்கிற நிலைமையில கண்ணால பாக்குறதும் பொய், காதால கேட்கறதும் பொய், தீர விசாரிச்சாலும் அதுவும் பொய்யாதான் இருக்கு.
அப்பா, வர வர நம்மளோட லைஃப் ஹாரி பாட்டர் படம் மாதிரி ஆயிருச்சுப்பா. நம்மளை சுத்தி என்னப்பா நடக்குது? எல்லாமே ஒரு மர்மமாவே இருக்கு.
நம்ம எல்லாரையும் மர்மத்தாலையும் மயக்கத்தாலையும் வச்சிருக்கிறது அவ ஒருத்தியதாண்டா. நடக்கிறது எல்லாத்துக்கு பின்னாடியும் தனி மனுஷியா நிக்கிற அவள நம்மளால ஒண்ணுமே ஒண்ணுமே பண்ண முடியல.
ஆனா நாம அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டாம். எல்லாத்துக்கும் கால நேரம்னு ஒண்ணு இருக்கு. அது வந்துச்சுன்னா அந்த துர்கா நமக்கு தூசினா தூசி.
டேய், சாண்டி லைன்ல வரான்டா.
என்னன்னு? யாரு? சாண்டியா? மறுபடியும் முதல்ல இருந்தா? ஐயோ அண்ணா, இதுக்கு மேல முடியாதுண்ணா, வேணாண்ணா.
டேய் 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 இரு இரு, இது சாண்டியான்னு பாப்போம். ஹலோ
ஐயா, சாண்டி பேசுறேன் ஐயா.
ஐயா,
ஆ சொல்லுடா.
போன சார்ஜ் போட்டு பக்கத்துல கடை வரைக்கும் போயிருந்தேன். வந்து பார்த்தா உங்க நம்பர்ல இருந்து மிஸ் கால் இருந்தது. அதான் ஐயா கூப்பிட்டேன். சொல்லுங்க ஐயா, எதுவும் பிரச்சனையா?
சாண்டி, இப்ப கடைக்கு போயிருந்தேன்னு சொன்னீங்க, எங்க போயிருந்த?
ஐயா தப்பா எடுத்துக்காதீங்க, சரக்கு வாங்க போயிருந்தேன்.
சரி, நீ சென்னைக்கு வந்துட்டியா என்ன?
ஆ ஐயா, நீங்க சொல்லாம எப்படியா வருவேன்? அகமதாபாத்ல தான் இருக்கேன்.
ஆ அப்படின்னா
இங்க சரக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், தூரமா போய் வாங்கிட்டு வந்தேன். நீங்க சொல்லாம நான் எப்படியா வருவேன்? ஐயா எதுக்கு அதெல்லாம் கேக்குறீங்க?
டேய், ஏன் எதுக்குன்னு எல்லாம் கேள்வி கேட்காத.
ஆ
நான் சொல்லாம சென்னை பக்கமே வந்துடாத, புரிஞ்சுதா?
ஐயா, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் பாஷை தெரியாது இந்த ஊர்லயே இருக்கிறதுயா? அங்க இருந்தாவது வேலை கொடுப்பீங்க. இங்க ஒரு வேலை வெட்டியும் இல்லாம சாப்பிடுறதும் தூங்குறதுமா போர் அடிக்குதுயா. வந்து ஒரு தடவையாவது உங்க முகத்தை பார்த்துட்டு போயிடுறியா?
ஏய் டேய் டேய், உன் கூட்டாளிங்க மூணு பேர் செத்து போயிட்டானுங்கடா. நீயாவது பொழைச்சுக்க வேணுதா உன்னை அங்கேயே இருக்க சொல்றேன். நீ இங்க வந்தா என்ன ஆகும்னு தெரியுமா?
என்ன ஆகும் ஐயா? உங்க மருமக என்ன கொன்றுவாங்களா? இல்ல அந்த போலீஸ்கார என்ன அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுருவாளா? இந்த வேலையெல்லாம் என்கிட்ட நடக்காதயா.
ஏய் டேய், சீரியஸ்னஸ் புரியாம அசட்டு துணிச்சலோட பேசாத. ஏய், நீ இந்த பக்கம் வரவே வரவே கூடாதுடா. இது என் உத்தரவு, புரிஞ்சுதா?
ஐயா, உங்க மருமகளை பார்த்து எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? நீங்க சரின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் வந்து அவ கதையை முடிச்சிடுறேன்.
ஏய், என் சொல் பேச்சு கேட்க மாட்டே நீ. இது பார், நான் சொல்லாம இந்த பக்கம் வந்து நானே உன்னை சுட்டு கொன்று வேண்டாம். என்னதான வேணும் உனக்கு? மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு அங்கேயே கடை, புரிஞ்சுதா?
ம், சரிங்கய்யா.
ஆ, வை.
எதுக்கு ஐயா அப்படி சொல்றாரு?
என்னன்னு நடக்குதுங்க? சாண்டி கூப்பிட்டான்னு தான் நம்ம பங்களாக்கே போனோம். இவன் என்னடான்னா அகமதாபாத்ல இருக்கேன்னு சொல்றான். அண்ணே, அப்ப யாருன்னு நம்ம கிட்ட பேசிருப்பா?
ஆ ஆ ஆ அவதான். ஏய் போடா.
என்ன எல்லாரும் சிலையாட்டம் நிக்கிறீங்க?
ஆ.
சின்னையா சொன்னது சரியாதான் இருக்கு.
அப்படி என்ன சொன்னான் அவன்?
அதுவா, எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி எனக்கு என்னன்னு அவங்க அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க.
ஆ
அவங்க கிட்ட நான் சொன்னேன்னு போய் கூட்டிட்டு வான்னு என்ன அனுப்புனாரு.
எங்களை இப்ப எதுக்கு அசோக் வர சொன்னா?
ஆ, நேர நேரத்துக்கு கொட்டுக்கிறதுக்கு தான். ஓ சாரி, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. நேரா நேரத்துக்கு சாப்பிடணும்னு சொல்லிதான் சின்னையா கூட்டிட்டு வர சொல்லிருக்காரு.
சரி நீ போ, நாங்க வரோம்.
ம், பெரியா எல்லாரும் சீக்கிரம் வந்துருங்க. அப்புறம் இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதுக்கு காரணம் பெரியய்யா கொடுத்த மண்டையோட கிஃப்ட் தான். நீங்க எல்லாரும் பண்ண காமெடி தான் செம்ம அல்டிமேட்டா இருந்துச்சு. இப்ப நினைச்சாலும் சிரிப்பு சிரிப்பா வருது. வாங்க பெரியா. கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
ஏய், இது எதுக்கு என்கிட்ட சொல்ற?
என்ன பயந்துட்டீங்களா? இது துர்கா சீரியல்ல பஞ்ச் டைலாகா வந்துச்சு, ரொம்ப கேட்சியா இருந்துச்சு, அதான் சொல்லி பார்த்தேன்.
சொல்லிட்டல்ல, போ.
ம், வாங்க.
என்ன பெரியவரே அவ வர வர மட்டும் மரியாதை இல்லாம சர்வ சாதாரணமா எல்லாரையும் கலாச்சிட்டு போறா.
அத்தை, அவ அப்படிதான் அத்தை. அவ தலையில அடிச்சு குளத்துல தூக்கி போட்டுமே, அதுல இருந்து மண்டை குழம்பி போச்சு போல. சில நேரம் இப்படிதான் ஏட்டிக்கு போட்டியா பேசுவா. என்ன பண்றது, நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஏ வீணா, நீ வாய் முறி. அவ நல்லா தெளிவா இருந்துகிட்டு போதும் போதுங்கிற அளவுக்கு நம்மள வச்சு செஞ்சுட்டு போறா. நீ என்னடானா அவ மேல இறக்கப்பட்டு பேசிட்டு இருக்க? ஓ, நீ அவ ஆளுதானே, நீ அப்படிதாண்டி பேசுவ.
அத்தை, நான் வாலா நான் வாலா?
ஆமா, பின்ன இல்லையா?
என்ன பேசுறீங்க நீங்க? பின்ன தேவையில்லாம
ஏய் ஏய்
அவ ஆளுதான்
பேசாதீங்க.
நிறுத்துங்க.
நீ.
என்ன கொள்ளையடி சண்டையா? சண்டை போடாம இருக்க மாட்டீங்க? அவன் நம்ம கண்ணுல விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கா, அதை நான் சமாளிக்கவா? இல்ல உங்க கொள்ளையடி சண்டைக்கு பஞ்சாயத்து பண்ணவா? பேசாம இருங்க.